வரும் சனி மற்றும் ஞாயிறு ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில மிக பிரம்மாண்டமான கலை இலக்கிய திருவிழாவான சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்கவிருக்கு. தேசிய அளவுல பல முக்கியமான ஆளுமைகள் கலந்துக்கவிருக்காங்க. அனைவரும் மறக்காம கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9629304208.
அதாவது இந்த திமுக வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக எந்த எல்லைக்கு போவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். நீ வீட்டுக்குள்ள பொட்டு வச்சுக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ, கரவேட்டி கட்டிட்டீங்கன்னா பொட்டு அழிச்சிட்டு வான்றாரு. நான் ஆ.ராசாவுக்கு ஓப்பனா ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். அப்பா நீ கரவேட்டி கட்டிட்டீங்கன்னா தலையில குல்லா போடாம வா, நீ கரவேட்டி கட்டிட்டீங்கன்னா கழுத்துல இருக்க சிலுவையை கழட்டி வச்சுட்டு வா, சொல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கா? நான் திரும்ப சொல்றேன், இந்த முறை திமுகவுக்கு பிரச்சனை திமுகவில் இருக்கிற இந்துக்களே தான் பண்ணுவாங்க. நெத்தியில விபூதி வச்சவன், கையில கயிறு கட்டினவன் திமுகவுக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்ற தைரியம் ஆ.ராசாவுக்கு இருக்கா?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக மகளிரணி மாநில செயற்குழு உறுப்பினர் sumathi megavarnam அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா இருக்குல்ல, அதுக்கு எதிராக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நாங்களுமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியாக நாங்கள் இதை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த திமுக வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக எந்த எல்லைக்கு போவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இது சிறுபான்மையின மக்களுக்கே எதிரானது அப்படின்றத வந்து பல நேற்று வந்து அந்த waqf amendment bill வந்ததுக்கப்புறம் நிறைய சிறுபான்மையினர்களே வந்து இதை வந்து வரவேற்றிருக்காங்க, கொண்டாடி இருக்காங்க. நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட சில அடிப்படைவாதிகளும் ஸோ இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு சில குறிப்பிட்டவங்க மட்டும் அந்த நிலத்தை அபகரித்து அவங்க மட்டும்தான் அதை இது பண்ணுறாங்க. இதில் நிறைய ஊழல் நடக்குதுன்னு பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அப்போது எப்படி வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இதுக்கு தான் பேசுகிறாரு அப்படின்றதே முதல்ல புரியல. நம்ம இதை பல இடங்கள்ல நம்ம சொல்லியிருக்கோம். ஒருத்தவங்க ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு நிலத்தை சம்மந்தமே இல்லாமல் waqf board அங்கேருந்து வந்துட்டு இது எங்களுக்கு அதுக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டா அது எப்படி நீங்கள் வந்து அதை வந்து ஒத்துக்க முடியும்? நான் வந்து அந்த இடத்த விற்கணும் அப்படின்னா நீங்கள் போய் அங்கே வந்து அவங்க வக்ஃப் போர்டில் போயிட்டு என்ஓசி வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்தால் தான் நீங்கள் வந்து அந்த லேண்டை விற்க முடியும், இல்லை எதாவது பண்ண முடியும், கரையம் பண்ண முடியும்னா எப்படிங்க அதை ஒத்துக்க முடியும்? ஏன் தாத்தேன் பாட்டன் பூட்டன் காலத்துலேருந்து இருக்கிற ஒரு நிலத்தை யாரும் அங்கேருந்து வந்து இது என்னோடது அப்படின்னு சொன்னா இவங்க வந்து இதை ஏற்றுப்பாங்களா? இப்போ நாளைக்கு இவரோட சொத்து கோபாலபுரம் வீடு, இவங்க பையனோட வீடு, இந்த உங்க பொண்ணோட வீடு, இது எல்லாத்தையும் வந்து இதெல்லாமே எங்களுக்கு வக்ஃப் போர்டில் இருக்குதுங்க அப்படின்னு சொன்னா உடனே ஸ்டாலின் அவர்கள் அதை ஏற்றுப்பாரா? ஆமாங்க, நாங்கள் போய் வக்ஃப் போர்டில் போய் என்ஓசி வாங்கி நாங்கள் எங்களோட வச்சுக்கிறோம்னு சொல்லுவாங்களா? ஏங்க, இருக்கப்பட்டவனுக்கு ஒரு நியாயம், இல்லாதப்பட்ட ஏழைக்கு ஒரு நியாயமா? இது மாதிரியான பேசுறத முதல்ல நிறுத்தணும். இன்னொன்று, நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் நிறைய ஊழல் நடந்திருக்கு, கோடிக்கணக்கான பணம் வந்து அதில் வந்து கணக்கிலே வராமல் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ அதில் எதுக்கு நீங்கள் இன்னொன்று, இது சட்டப்படி அங்கே வந்து பார்லிமெண்ட்ல வந்து விவாதம் நடத்தப்பட்டு இன்னைக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதே அந்த 2013 கரெக்டாக அந்த எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு? எந்த ஒரு விவாதமும் நடத்தாம நீங்க வந்து இந்த வக்ஃபு போர்டுன்னு இருந்ததை நீங்க எதுக்கு அதை வந்து ஒரு மசோதாவாக்குறீங்க? நீங்க எதுக்கு வக்ஃபு ஆக்ட்னு சொல்லிட்டு ஒன்று நீங்க கொண்டு வரீங்க? தேவையே கிடையாது. இல்லை, நீங்க செக்யூலரிசம்ங்கிறீங்க. ஒரு செக்யூலர் கண்ட்ரியில எதுக்காக ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு வந்து அவங்க வந்து ஒரு இது பண்றதுக்கு எதுக்கு நீங்க வந்து ஒரு ஆக்டை கிரியேட் பண்றீங்க? இன்னைக்கு இங்க இந்து சமய அறநிலையத்துறைன்னு இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை யார் வச்சு நடத்துறா? அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு அரசு அமைச்சரை போட்டு இந்த பணத்தை எல்லாத்தையும் நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா waqf Board என்ன பண்ணிட்டு இருக்கு? அவங்க எல்லாத்தையும் சுதந்திரமா செயல் பண்ணிட்டு இருக்காங்க, சுதந்திரமா பண்றாங்க. அவங்க நாளைக்கு அந்த லேண்ட்ல ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வருதுன்னா அதுக்கு ஒரு சர்வே எடுக்கணும்னா அந்த சர்வேக்கான காஸ்ட்டை வந்து கவர்மெண்ட் கொடுக்கணுங்கிறாங்க. எப்படி நீங்க பாருங்க, எப்படி வந்து நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது புரியல. எப்படி இங்க வந்து ஒரு பெரும்பான்மையா இருக்கிற சமூகத்தினரை வந்து எப்படியெல்லாம் எல்லா வகையிலும் ஒரு நயவஞ்சகமான சூழ்ச்சியில ஒரு ட்ராப்ல விள வைக்கணுங்கிறதுல வந்து காங்கிரஸும் திமுகவும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் முதல்ல கவனிக்கணும். இது சிறுபான்மையினர்களுக்கே எதிரானது. இதுல கேரளால பாத்தீங்கன்னா நிறைய பிஷப்ஸ்லாம் வந்து போயிட்டு இது கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட கிறிஸ்தவர்களோட நிலங்கள் வந்து இதுல ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு கிறிஸ்தவ பாதிரியார்கள்லாம் போயிட்டு வந்து இது கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இந்த அமெண்ட்மெண்ட் பில்லை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்க என்ன, அப்ப யாருக்கான அரசு இங்க நடக்குது திமுகவுக்கு? இவங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, bjp யில எஸ்ன்னு சொன்னா நான் நோன்னு சொல்லணும், அங்க நோன்னு சொன்னா நான் எஸ்ன்னு சொல்லணுன்ற ஒரு இங்கி பிங்கி பாங்கி விளையாட்டை தான் விளையாடிட்டு இருக்காரு ஒழிஞ்சு முதல்வருக்கு இங்க என்ன கள நிலவரம், மக்களுக்கு இந்த ஒரு விஷயம் பாதிப்பை ஏற்படுத்துதா, எது மக்களுக்கு நல்லது அப்படின்ற குறைந்தபட்ச புரிதல் கூட முதல்வருக்கு இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து நல்லா தெரியுது.
இல்ல, முதல்வர் இன்னொன்னு சொல்றாரு மேம், இந்த மசோதாவை வந்து நீங்க ஏன் நைட்டு நிறைவேற்றுறீங்க, நள்ளிரவு நிறைவேற்றுறீங்க? அது மட்டும் இல்லாம 200க்கும் மேற்பட்டவங்க வந்து இதுக்கு எதிர்க்கா வாக்களிச்சிருக்காங்களே, அவங்களுடைய கருத்தை என்ன சொல்ல போறீங்க?
நைட்டு பகல், அதாவது விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. விவாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் விவாதம் முடிஞ்சு அதை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அந்த விவாதம் 12 மணி நேரத்துக்கு மேல விவாதம் போகுது. ஆரோக்கியமான முறையில விவாதம் பண்ணி எதிர்கட்சிகளோட கருத்தையும் கேட்டு தான் அவங்க வந்து பண்றாங்க. காங்கிரஸ் மாதிரி விவாதத்துக்கே கொண்டு வராம இந்த இதை கொண்டு வரல. இப்ப விவாதமே பண்ணாம கொண்டு வந்த காங்கிரஸ் உங்க கூட்டணியில இருந்துச்சுல்ல, அப்ப கேள்வி கேட்டீங்களா நீங்க? அப்ப முற்று முழுக்க வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக நடந்துக்கிறது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடந்துக்கிறது காங்கிரஸ். பாஜக வந்து எப்பவுமே அரசியலமைப்பு சட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஜனநாயக முறைப்படி ஒன்று பண்ணா அப்போ அந்த 12 மணி நேரம் விவாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே வாக்கெடுப்பு நடக்கும். அப்போ அந்த வாக்கெடுப்பு நடக்குதுன்னா எது அதிகமானது? 288 பேர் வந்து ஃபேவராக இது பண்ணியிருக்காங்க, 232 பேர் வந்து அகேன்ஸ்டாக இது பண்ணியிருக்காங்க. இது என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனை சொல்லுங்க? இதுல என்ன உங்களுக்கு இதுல என்ன ஏதாவது இல்ல இந்த பில்லே கிடையாது, இதை டெமாலிஷ் பண்ணுங்கன்னு சொல்லி, இல்ல இதை கம்ப்ளீட்டா அப்ரகேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல, இதுல இன்னும் சில திருத்தங்கள் பண்ணுங்க, இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அதை சரி பண்ணுங்க, இதுல ஆடிட்டிங் வரணும், இதை டிஜிட்டலைஸ் பண்ணுங்க, இதுல இவங்களோட கான்ட்ரிபியூஷன்லாம் இருக்கணும். இது சரிதானே பண்றாங்க. அப்போ எந்த ஒரு ஆக்டுமே வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சரி பண்றதுக்கு தானே இங்க அரசாங்கம் இருக்கு. ஒரு ஒட்டுமொத்த கிராம மக்களும் போய் கதறாங்க, இங்க பாருங்க எங்க நிலத்தை வந்து நாங்க போய் எங்களுக்கு கரையம் பண்ணணும், என் பிள்ளைக்கு கல்யாணம்னு விற்கணும்னு போனா யாரோ ஒருத்தவங்கள்ட்ட போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்குறாங்க, என்ன அநியாயமா இருக்குன்னு ஒரு ஒட்டுமொத்த கிராம மக்களும் பேசுறாங்க. 1500 வருஷ பழமையான ஒரு சிவன் கோயில் அது எனக்கு வக்போர்டுகளை இருக்குன்றாங்க. அப்போ நீங்க அப்ப இந்து மக்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான ஒரு அரசா அந்த திமுக இருக்கு அப்படின்றத வந்து இந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒவ்வொரு இடத்துலயும் வந்து திமுக தன்னோட கோர முகத்தை காமிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதை இந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
Okay madam. இதுக்கு அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம், எம்பி ஆ ராசா அவர்கள் பேசின ஒண்ணு. அதாவது கரவேட்டி கட்டுறப்ப நீங்க வந்து விபூதி வைக்காதீங்க, கையில கயிறு கட்டாதீங்க, உங்களுக்கும் சங்கிக்கும் வித்தியாசம் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு அந்த கட்சிக்காரங்களே எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை வந்து மத்த யாருமே அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணலையோ?
இல்ல, ஆ ராசா அப்படின்னாலே நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு கிரிப்டோ அப்படிங்கிறத எச் ராஜா அவர்கள் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. அவரோட மனைவி இறந்தப்ப அவர் வந்து கிறிஸ்தவ முறைப்படி அடக்கம் பண்ணியிருக்காரு. ஆனா இவர் வந்து இந்து எஸ்சி கோட்டால தான் நின்று இவர் வந்து தனி தொகுதியில நின்று தான் ஜெயிச்சு வராரு. பெரம்பலூர்ல நின்று ஜெயிச்சாரு. நீங்க உண்மையாலுமே ஒரு நல்ல சர்வீஸ் அந்த மக்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா பெரம்பலூர் வந்து தனி தொகுதியில இருந்து எடுத்து பொது தொகுதி ஆகிறப்ப நீங்க ஏன் அங்க நிக்கல? இதுதான் திமுகவோட சமூக நீதியா தான் நாங்க கேட்கிறோம். இதை தான் வன்னியர் சார் ஒரு இடத்துல சொல்றாருல, கலைஞர் அவர்கள் வந்து நீங்களாம் வந்து பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டாருன்னு சொன்னாங்கல்ல. அப்ப அதை திரும்ப திமுக திரும்ப திரும்ப நிரூபிக்குதா? திரும்ப நீலகிரி தனி தொகுதினோட இங்கேருந்து ஆ.ராசாவை தூக்கிட்டு போய் ஏன் நீலகிரியில போடுறீங்க? ஏன் நீங்க பொது தொகுதியில நிக்க வேண்டியதானங்க? ஏன் நிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்க திட்டமிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு எப்படிலாம் இந்து மக்களை வந்து வஞ்சிக்கலாம், இந்து மக்களை அசிங்கப்படுத்தலாம், இந்து விரோத போக்கு, இதை தான் வந்து திமுக செஞ்சுட்டே இருக்கு. ஏற்கனவே ஆ ராசா அவர்கள் வந்து இந்துக்கள்னாவே விபச்சாரியின் மகன்கள் சொல்லி ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய கருத்தை பேசினாரு. கடுமையான கண்டனங்களை நாங்கள் தெரிவிச்சோம். பொதுமக்களும் வந்து இது பண்ணாங்க. அப்போ இவங்க மனசுல எந்த அளவுக்கு வன்மம் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இப்ப அவர் பேசுறப்ப என்ன சொல்றாரு, நீ வீட்டுக்குள்ள பொட்டு வச்சுக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ, கரவேட்டி கட்டிட்டீங்கன்னா பொட்டு அழிச்சிட்டு வான்றாரு. நான் ஆ.ராசாவுக்கு ஓப்பனா ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். நாளைக்கு உங்களோட கட்சி மீட்டிங்லயோ இல்ல ஒரு பொதுக்கூட்டத்திலயோ நீங்க போயிட்டு, எப்பா நீ கட்சிக்காரன் திமுக வேஷ்டிக்காரர் கரவேட்டி கட்டிட்டீங்கன்னா குங்குமம் விபூதி எது இருந்தாலும் அழிச்சிட்டு உள்ளவான்னு சொல்லி பாருங்க. எத்தனை திமுக காரங்க அப்படியே வந்த வழியில திரும்பி போறாங்கன்றதை மட்டும் பாருங்க. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, இதே முதல்வர் தான் சொல்றாரு, என்னோட கட்சியில தான் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அதுல 90% மேல பேர் வந்து இந்துக்கள் அப்படின்றாரு. அப்போ உங்க கட்சியில இருக்க 90% மேல இருக்க இந்துக்களை இப்படிதான் இழிவுபடுத்துவீங்களா? இதே நீங்க வந்து ஆ.ராசாவுக்கு சொல்ல தைரியம் இருக்கா? அப்பா நீ கரவேட்டி கட்டிட்டீங்கன்னா தலையில குல்லா போடாம வா, நீ கரவேட்டி கட்டிட்டீங்கன்னா கழுத்துல இருக்க சிலுவையை கட்டி வச்சுட்டு வா சொல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கா?
அப்போ நீங்க எதற்காக இந்துக்களை நீங்க அந்த மாதிரி சொல்லுவீங்க? அப்போ நீங்க உங்களோட தேவை என்ன அப்படின்னா, இந்த திராவிடம் அப்படின்றது இங்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, தமிழனுக்கான அடையாளத்தை அழிக்கணும், அவனோட கலாச்சாரத்தை அழிக்கணும், அவனோட வழிபாட்டு முறைகளை அழிக்கணும். அப்பதான் அவனை வந்து கம்ப்ளீட்டா ஆல்ரெடி இப்ப என்ன பண்றீங்க, அவனை தமிழன் அப்படின்னு சொல்லாம திராவிடன் திராவிடன் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு என்ன பண்றீங்க, அவனோட சாமியை கும்பிடணும், சாமியை கும்பிட விடாம பண்ணணும், அவனை கோவிலுக்கு போக விடாம பண்ணணும், அவனோட வழிபாட்டு முறைகள்ல இருந்து அவனுக்கு இது பண்ணணும், குலதெய்வ வழிபாட்டுல இருந்து அவனை நகர்த்தி கொண்டு வரணும். இப்படி எல்லாம் பண்ணி இப்ப இந்த திராவிடம் அப்படிங்கிறதோட மூலம் எங்கேருந்து வருது? இந்த கார்டுவெல் அப்படிங்கிற இங்க வந்து அந்த ஒரு வெள்ளைக்காரங்க இந்த மதமாற்ற மிஷினரி கூட்டங்கள் இருக்கு பாருங்க, அவங்களோட வழி வந்தவங்க இங்க இப்ப வரைக்கும் அந்த அஜெண்டாவை ரொம்ப தெளிவா அந்த திராவிடம் பண்ணிட்டு இருக்கு. இவங்களோட மெயின் அஜெண்டாவே என்ன அப்படின்னா, இந்துக்களை எப்படிலாம் இன்சல்ட் பண்ணணும், அதாவது இந்துக்கள் வந்து கோவில்ல போய் சாமி கும்பிடணும் அப்படின்னாலே அது ஒரு அசிங்கமான விஷயம், அது ஒரு குத்தம், ஏதோ ஒரு குத்தம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டு பண்ணணும். அப்பதான் அவனை வந்து கம்ப்ளீட்டா மதம் மாற்ற முடியும். மதம் மாத்தினாதான் இங்க தமிழன்ற ஒரு அடையாளமே இல்லாம போகும். இன்னைக்கு தமிழர்களோட அடையாளம் நம்மளோட மிகப்பெரிய இந்த நம்மளோட கலாச்சாரம் வந்து நம்மளோட கோவில்கள், நம்மளோட வழிபாட்டு முறைகள், அதை தொட்டு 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 வர நம்மளோட கலாச்சாரம் எல்லாம் தான். ஆனா இவங்களோட பிளானே என்ன அப்படின்னா, இங்க தமிழர்களை அடையாளம் இல்லாம ஆக்கணும். அதுக்குதான் நீங்க என்ன சொல்றீங்க, இந்துன்ற அடையாளம் இல்லாம இரு, நெத்தியில விபூதி வைக்காத, நீ விபூதி வச்சினா கயிறு கட்டினீங்கன்னா நீ சங்கி, அப்ப நீ வந்து இதெல்லாம் எடுத்துட்டு வா, விபூதி இந்த இது வேஷ்டி கட்டினா அப்படின்னா. அப்ப இதை முதல்வர் அவர்கள் ஏன் கண்டனம் தெரிவிக்கல? துணை முதல்வர் ஏன் கண்டனம் தெரிவிக்கல? நாளைக்கு முதல்வரோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து சொல்றதுக்கு தைரியம் இருக்கா ஆ.ராசாவுக்கு? நீங்க ஏன் மேடம் வந்து நீங்க எப்படிலாம் சாமி கும்பிட்றீங்க, எல்லாம் பண்றீங்க, அட்லீஸ்ட் நீங்க இந்த கட்சி கூட்டத்துக்கு வரப்ப அந்த கட்சி கூட்டத்துக்குலாம் வராங்கல்ல துர்காமா, விபூதி இல்லாம வராங்களா, குங்குமம் இல்லாம வராங்களா? சொல்ல தைரியம் இருக்கா ஆ.ராசாவுக்கு? எங்க கட்சி கூட்டத்துக்கு நீங்க வர்றீங்கன்னா நெத்தியில இருக்க குங்குமத்தையும் விபூதியும் அழிச்சிட்டு வாங்க துர்காமான்னு சொல்றதுக்கான தைரியம் ஆ.ராசாவுக்கு இருக்கா? அப்ப யாரை நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்ப அப்பாவி தொண்டர்கள் உங்களுக்கு போஸ்ட் ஓட்டுறவனும் கொடி பிடிக்கிறவனும் உங்களுக்கு இது பண்ணணும்னா குங்குமம் வைக்கக்கூடாது, விபூதி வைக்கக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது. அப்போ உங்களுக்கான ஒரு கொத்தடிமைகள் கூட்டத்தை நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்களா திமுகக்கு? நீங்க உங்களுக்கான கொத்தடிமைகள் கூட்டத்தை எப்படியோ உருவாக்கிட்டு போங்க. ஆனா ஒட்டுமொத்த இந்துக்களை நீங்க அவமானப்படுத்தக்கூடாது. நாங்க திமுகவில் இருக்க இந்துக்களுக்கும் கேள்வி கேட்கறதுக்கு எங்களுக்கு இது இருக்கு. இதே நீங்க இஸ்லாமியர்களை இந்த மாதிரி சொல்லியிருந்தாலும் அது தப்பு தான், நாங்க கேள்வி கேட்போம். கிறிஸ்தவர்களை நீங்க சொல்லியிருந்தாலும் தப்பு தான். ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கான கடவுளை கும்பிடுறதுக்கும் அந்த அடையாள சின்னங்களை அணிஞ்சுக்கிறதுக்கும் எல்லா உரிமையும் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை அழிச்சிட்டு வா அப்படின்னாலே நீங்க என்ன பிரமாணம் எடுத்துக்கிட்டீங்க? நான் எந்த மதத்தையும் இழிவுபடுத்த மாட்டேன், எந்த மதத்தை வழிபடுறவங்களையும் நான் வந்து இது படுத்த மாட்டேன்னு நீங்க வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டீங்கல்ல, அதை மீறி தானே நீங்க செயல்படுறீங்க. தொடர்ந்து நீங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இவர் எப்படி இவர் எம்பியா இருக்காரு அப்படின்றது புரியல. ஏன் இவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க திமுக அப்படின்றது தெரியல. அப்படியே கனத்த மௌனம். இதை நாங்க என்ன கேட்கிறோம்னா, திமுகல ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ இல்ல துரைமுருகன் ஆகட்டும் இல்ல ஸ்டாலின் அவர்களோட மனைவியா இருக்கட்டும், இவர் சொல்ற கருத்துக்களை ஏத்துக்கிறார்களா?
இல்ல மேம், இப்ப சேகர் பாபுவே சொல்லியிருக்காரு, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, எங்க தலைவர் இந்த மாதிரி எதுவும் சொல்லலைங்கிறாரு. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்ட செயலாளரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அவங்க வந்து ஒரு ஜனநாயக முறையில ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கணும்.
நீங்க தனிப்பட்ட கருத்துனா தனிப்பட்ட கருத்தை சொல்றப்போ நீங்க அவர் ஒரு கட்சியா தானே திமுக கூட்டத்துல தானே பேசுறாரு அவரு. அப்ப அதுக்கு தப்புன்னு சொல்லணும்ல.
எப்ப இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்றத கண்டனம் தெரிவிக்கணும்ல. அதை விட்டுட்டு அதாவது இவங்களுக்கு ஏதாவது கான்ட்ரவர்ஷியலா பேசினா உடனே இல்லைங்க அது தனிப்பட்ட கருத்து அப்படின்னு போனா அப்ப திமுகன்ற ஒரு கட்சிங்கிறது என்ன அங்க இருக்கு? ஞானசேகரன் ஒருத்தன் பண்ணுவான், இல்லைங்க அவன் வந்து இது கிடையாது, அவன் தனிப்பட்ட ஆளு. சாப்பிட்ற சாதிக்கு போதைப் பொருளை கடத்துவான், இல்லைங்க அவன் தனிப்பட்ட ஆளு. எவனோ ஒருத்தன் ஃபேக்கா வந்து வந்து நின்றுக்கிட்டு ஒரு ஷீல்டை வாங்கிட்டு போவான், கேட்டா அவன் தனிப்பட்ட ஆளு. அங்க கட்சி நடக்குதா என்னங்க நடக்குது? அப்போ உங்களுக்கு இன்னும் கட்சியில ஒரு கட்டுக்கோப்பு இல்லை. ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு என்ன வேணா பேசிட்டு போவாங்களா? அவர் ஓசி பஸ் அப்படின்னு சொல்லுவாரு, அவர் கேட்டா இல்லைங்க அது அவர் தனிப்பட்ட கருத்தும்பாரு. என்னங்க நடக்குதுங்க?
இல்ல மேம், நீங்க இந்து மதத்துக்கே எதிராக திமுக அரசு செயல்படுற மாதிரி சொல்றீங்க.
நிச்சயமா அப்படிதானங்க நடக்குது.
ஆனா அவங்க வந்து அவங்க ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் பல்வேறு கோவில்கள்ல குடமுழுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, இந்த இதுக்கு நாங்க பல தடவை விளக்கம் சொல்லிட்டோங்க.
ம்.
குடமுழுக்கு நடக்குதுன்னா அது அந்தந்த பக்தர்கள் கொடுக்குற காசுல குடமுழுக்கு நடக்குது.
ம்.
தமிழக அரசு எத்தனை கோடி ரூபாய் ஃபண்டு ஒதுக்கி இருக்கு குடமுழுக்குன்னு தான் நாங்க கேட்கிறோம். இப்ப நீங்க குடமுழுக்கு நடக்குதுன்னா அந்தந்த ஊர்ல தலைக்கட்டு வரி போட்டு அவங்கவுங்க டொனேஷன் கொடுத்து காசை வாங்கி அதுல நீங்க பண்றீங்க. ஆனா அவ்வளவு பக்தர்கள் கொடுக்குற காசுல பண்ற செலவுல எப்படி குடமுழுக்கு நடக்கணும், யார் யாரை கூப்பிடணும், எந்த தேதியில நடக்கணும், எந்த அமைச்சர் முன்னாடி நடக்கணும், யாரெல்லாம் சன்னிதானத்துக்குள்ள விடணுன்றதெல்லாம் யார் டிசைட் பண்றா? தமிழக அரசுல இருக்கிற அறநிலையத்துறை அமைச்சர் டிசைட் பண்றாரு. உங்களுக்கு கோவில் என்னங்க அவ்வளவு உரிமை எப்படிங்க வந்துச்சு? நீங்க வந்து கோவில், நீங்க என்ன சொல்றீங்க? ஐயோ நாங்களாம் இங்கே நாங்களாம் வந்து செக்யூலருங்கிறீங்கல்ல. செக்யூலரா இருக்கிறவனுக்கு ஒரு மத வழிபாட்டு தலத்துல என்னங்க வேலை? கோவிலே நீங்க வந்து செக்யூலர் பிளஸ் ஆக்கிட்டீங்களா? கோவிலுக்குள்ள அரசுக்கு என்ன வேலை? ஏன் ஒரு அமைச்சர் வந்து எங்க கோயிலுக்குள்ள என்ன நடக்கணுன்றது முடிவு பண்றீங்க? யார் ப்ரோக்ராம் பண்ணணும், யார் பாட்டு பாடணும், யார் டான்ஸ் ஆடணும், யாரை உள்ள கூப்பிடணும், எந்த தேதியில கும்பாபிஷேகம் வைக்கணும், இதெல்லாம் நீங்க தானே முடிவு பண்றீங்க. இது மாதிரி நீங்க போய் ஒரு இஸ்லாமிய இதுலயோ வந்து இல்ல கிறிஸ்துவ இதுலயோ நீங்க போய் முடிவு எடுக்க முடியுமா?
ம்.
எப்படி நீங்க அப்புறம் என்ன பண்றீங்க? எப்ப நீங்க ஆன்மீக ஆட்சின்னு எப்படி சொல்லிக்கிறீங்க? நீங்க இன்னைக்கு கோவில்ல போற ஒரு பக்தனுக்கு ஒரு குறைந்தபட்ச மரியாதை கொடுக்கப்படுதா? கோவிலுக்குள்ள போனா ஏன்டா இந்த கோயிலுக்குள்ள வந்தோம் அப்படின்ற அளவுக்கு அவனை எவ்வளோ கேவலமா நடத்தணும், எவ்வளோ அவமானமா பேசணும், போ வா சீ நிக்கிறது, அவனுக்கு உட்கார்ற ஒரு எது கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, குழந்தைங்க இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு இது தேவையான ஃபெசிலிட்டி கிடையாது, லேடிஸ் 2 மணி நேரம் 3 மணி லைன்ல நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கிடையாது. என்ன ஏங்க 6 மணி நேரம் கியூல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா ரொம்ப அசால்ட்டா திருப்பதியில நிற்பான். என்ன நிற்பான்? ஏன்னா உங்கள்கிட்ட என்ன அடிமைகளா? இன்னைக்கு இந்த பக்தர்கள் இல்லைன்னா உங்களுக்கு இந்த அந்த அமைச்சகம் இருக்கா? இன்னைக்கு நீங்க அமைச்சராக உட்காந்துருக்க முடியுமா? நாளைக்கு இந்துக்கள் எல்லாம் முடிவு பண்ணி எப்பா இனி நாங்கள் எந்த கோவிலுமே உண்டியல்ல காசு போட மாட்டோம்பா, போவோம் பேசாம வருவோம்னு ஒட்டுமொத்த இந்துக்களும் தமிழ்நாட்டில் முடிவெடுத்தா அறநிலையத்துறைங்கிற ஒரு இது வந்து செயல்படுமா? எப்படி செயல்படுவீங்க? எப்படி இனோவா கார்ல போவீங்க? எப்படி பில்டிங் கட்டிக்குவீங்க? எப்படி எல்லாம் கோடியில பொருளுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அப்போ இன்னைக்கு அந்த பக்தன் உண்டியில போடுற காசை வச்சு அமைச்சரா இருக்கிற நீங்க அந்த பக்தனுக்கு அந்த மரியாதையை கொடுக்கணுமா இல்லையா? நீங்க அப்ப நீங்க என்ன நினைச்சு செயல்படுறீங்க? இவனுங்க எல்லாம் கோயிலுக்கு வராம போனா மிச்சம், இவனெல்லாம் எவன் கோயிலுக்கு கூப்பிட்டான், எதுக்கு இவன் வரான் அப்படிதானே நினைக்கிறீங்க நீங்க? குறைஞ்சபட்சம் இப்ப இந்த வடபழனி கோவில்ல இந்த முக்கியமான விழா நாட்கள்ல இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்றது அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கே தெரியும். அநிலைத்துறை அமைச்சருக்கு தெரியாதா? அப்போ அவங்க அத்தனை கிட்டத்தட்ட லைன் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு தாண்டி போயிடுது. அப்போ அவங்க கரெக்டாக லைன்ல நிற்கிறதுக்கான ஃபெசிலிட்டி. அப்போ இந்த வெயில் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். அப்போ அவங்களுக்கு ஒரு சன்ஷேட் எதனாவது ஒன்று போடணும், அது குறிப்பிட்ட இடத்துல கொஞ்சம் தண்ணி வைக்கணும். இதெல்லாம் ஒரு பேசிக்காக யாருக்கா தெரியுமா தெரியாதுங்க? இதெல்லாம் நீங்கள் இதாக பண்ணுறீங்களா? எப்படி இந்த முறை வந்து தைப்பூசத்துலலாம் எப்படி கதர்னாங்க பக்தர்கள். உள்ள லைன்ல மாட்டிட்டு வெளியிலயும் போக முடியல, உள்ளே லைன் மூவ் ஆகல. லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த வெயில்ல மாட்டிட்டு நடு ரோட்ல கோவிலுக்கு வர்றதுக்காக செருப்பையும் கழட்டிடுவாங்க ஓரத்துல. செருப்பும் இல்லாம எவ்வளவு அவஸ்தைப்பட்டாங்க, எவ்வளவு வீடியோக்கள் பாக்குறீங்க. அப்ப அதெல்லாம் என்ன கண்டும் காணாம அப்படியே கடந்து போயிடுறீங்களா? இதுக்கு பேர் ஆன்மீக ஆட்சியா? இது எப்படிங்க கொஞ்சமே வெக்கம் இல்லாம நீங்க சொல்லிக்கிறீங்க? தொடர்ந்து இந்து மக்களை அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க, இந்துக்களை கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களோட கோவில்களை கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த வழிபாட்டு முறைகளை பேசுறீங்க. இது எல்லாத்துக்கும் மேல நீங்க என்ன பண்றீங்க? கடவுளை கும்பிடுறவன் ஒரு காட்டு மிராண்டி முட்டா பையன் சொன்னவரை தான் எங்களோட கொள்கை தலைவர்னு தூக்கி டாப்ல வச்சுக்கிறீங்க. அப்ப என்னங்க ஒரு முரண்பாடுகளின் ஒட்டுமொத்த மூட்டையா அந்த ஒரு திமுக இருக்கு. அப்ப இதை நம்பி இவங்களுக்கு நாங்க ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டே போறதுக்கு நீங்க மக்களை என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க. அது எப்படி சேகர் பாபு சொல்லுவார் இது ஆன்மீக ஆட்சின்னு எதை வச்சு சொல்றாரு? இப்ப மருதமலையில பாருங்க, நேற்று வந்து அந்த வெள்ளி வேல் வந்து திருட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இங்க என்ன, அப்ப கோயில்களோட பாதுகாப்பு என்னவா இருக்கு? கோயில்களோட ஏற்கனவே ஏகப்பட்டது வந்து கோயில்கள்ல தொடர்ந்து சிலைகள் காணா போகுது, கோவில்ல இருக்க படிக்கட்டை விட்டு வைக்கிறதுல, கோவில்ல தூணை காணா, இது எவ்வளவோ வந்துகிட்டே இருக்கு பிரச்சனை. இப்ப கோவில்கள்ல இருக்க பொருட்கள், இப்ப வெள்ளி வேல் நேற்று காணா போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப அங்க என்ன பண்றீங்க நீங்க? பக்தர்கள் போனா இதுக்குள்ளே நின்று அங்கே நில்லு இங்கே நில்லுன்னு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றீங்கல்ல. அப்போ ஒரு நல்ல ஒரு இதான வேல்யூபிளான திங்ஸ்லாம் இருக்குன்னா அதை எப்படி பாதுகாக்காம நீங்க விட்டீங்க? எல்லா இடத்துலயும் சிசிடிவி இருக்கு. இப்ப என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவங்கள புடிச்சிட்டீங்களா? யாருன்னு இது பண்ணீங்களா? என்னன்னா உச்சபட்ச மெத்தனம். கோவில் தானே. இப்ப என்ன இந்த பாருங்க, கோவில்ல ஒரு பக்தர் லைன்ல நின்று இறந்து போறாரு திருச்செந்தூர்ல. தொடர்ந்து தொடர்ந்து அடுத்த ராமநாதபுரத்துல இப்படி நடந்துட்டு இருக்கு, ராமேஸ்வரத்துல இப்படி நடக்குது. அப்போ அதுக்கான ஒரு உங்களுக்கு ஒரு மனசுல எது இருக்கா? ஐயோ கோவிலுக்கு சாமி கும்பிடலான்னு வந்துட்டாங்க, அவங்க போய் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம என்ன செய்யலாம்? என்ன ஒரு மெத்தனமான பேச்சு. அவருக்கு ஏற்கனவே உடம்பு முடியலையா, அவருக்கு ஏற்கனவே வீசிங்லாம் இருந்திருக்கிறான், இதெல்லாம் வந்து நீங்க வந்து இறந்து போனதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது, இறந்து போனதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு பேசுறதுக்கு திமுகவுக்கு இதுக்காக தகுதி இருக்கா? நீங்க பெண அரசியல் பண்றதானே உங்களோடது. மொழி போர்னு ஆரம்பிச்சதெல்லாம் தமிழ் தேசியவாதிகள். அவங்க வந்து மொழி போர்னு ஒன்று ஆரம்பிச்சு அவங்க உயிர் தியாகம் பண்ணதை அதை எல்லாத்தையும் நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு நீங்க வந்து மாணவர்களோட உணர்ச்சியை தூண்டுற மாதிரி பேசி அவங்கள வந்து தற்கொலை பண்ண வச்சு அவங்க தீ குளிச்சு செத்து போனா அந்த இதையும் எடுத்து நீங்க ஒட்டிக்கிட்டு மொழிப்போர் தியாகிகள்னு இன்னைக்கு அந்த மொழிப்போர் தியாகிகளோட பேரன் புள்ள மகன் பேரெல்லாம் வந்து இன்னைக்கு எம்எல்ஏ எம்பி அமைச்சராக உட்காந்துருக்காங்களே திமுகல, அவங்களாம் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இன்னைக்கு கருணாநிதி அவர்களோட குடும்பம் தலைமுறை தலைமுறையா அவங்க இன்னைக்கு கோடீஸ்வரங்களா உட்காந்துருக்குறாங்க. இப்படி அடுத்தவங்களோட உழைப்பை சுரண்டி தின்னுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இதை தானே நீங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க இங்க என்ன நடக்குது, இங்க மக்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, இந்த எந்த புரிதலுமே இல்லாம முழுக்க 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 இந்த கோவில் இருக்கா, கோவில்ல என்ன சுரண்டலாம், கோவில்ல எவ்வளவு ஆட்டையை போடலாம், இதுல தானே நீங்க குறியா இருக்கிறீங்க. கோவில்ல வர மக்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத நீங்க இது பண்ணிருக்கீங்களா? கள்ள சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. ஒரு கோவில்ல வந்து லைன்ல நின்று செத்து போயிருக்காரு, அவருக்கு என்ன கொடுத்தீங்க நீங்க? என்ன ஒரு குறைந்தபட்சம்? ஏன்னா கோவிலுக்கு சாமி கும்பிட பக்தியோட குழந்தைகளோட வராங்க. அவங்கள லைன்ல நின்னா அவரை வெளியில கொண்டு போகவே அவ்வளவு இதாச்சுன்னா, இத்தனை லட்சம் பேர் கூடுற இடத்துல ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டி வச்சிருக்கணும் அப்படின்றது ஒரு பேசிக்கான இதுதானே. அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குற அளவுக்காக அங்க இருக்கணுமா இல்லையா? இது கூட இல்லாம நீங்க என்னங்க ஒரு கோவிலை நடத்திட்டு இருக்கிறீங்க? ஒரு லட்சம் பேர் கூடுவாங்கன்னா அதுல என்னென்ன ப்ரிகாஷனா பண்ணணும் அப்படின்றது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு டிஃபால்ட்டா ஒரு இது இருக்கா இல்லையா? இது கூட தெரியாம நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? சாமானியமா அந்த வாசல்ல பூ விற்கிறவங்க, தேங்காய் பழ கடை வச்சிருக்கவங்க, அர்ச்சனை தட்டு விற்கிறவங்களுக்கு தெரியும், இந்த நாள் வந்துட்டா இவ்வளவு கூட்டம் வரும், இந்த நாள் வந்துட்டா இவ்வளவு கூட்டம் வரும்ன்ற அதுக்கு தகுந்த பொருட்களை அவங்க வாங்கி வைக்கிறாங்க, முன்னேற்பாடுகளை பண்றாங்க. அப்ப அங்க அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? இல்ல அங்க நிர்வாகம் பண்றவங்களுக்கு தெரியாதா? அங்க ஈஓவா இருக்கவங்களுக்கு தெரியாதா? நீங்க ஒன்லி உண்டியல் கலெக்ஷனை மட்டும்தான் பாப்பீங்களா? அப்ப இங்க போற உயிர்களுக்கெல்லாம் என்ன பதில்? உங்களோட மெத்தன போக்கு, ஒரு அலட்சியமா ஆணவமா, அவங்களுக்குலாம் ஏற்கனவே பிரச்சனை இருக்கான், அதெல்லாம் வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்க. இப்ப அந்த போன ஒரு உயிர்க்கான ஒரு குறைந்தபட்ச ஒரு தார்மீகமா ஒரு வருத்தம் கூட உங்க பேச்சுல இல்லை அப்படின்னா, அப்ப இவ்வளோ ஒரு ஆணவத்தோட இருக்கிற திமுகவுக்கு அப்ப மக்கள் வந்து பாடம் போட்டுவாங்களா மாட்டாங்களா? நான் திரும்ப சொல்றேன், இந்த முறை திமுகவுக்கு பிரச்சனை திமுகவுல இருக்கிற இந்துக்களே தான் பண்ணுவாங்க. நீங்க பாருங்க, திருப்பரங்குன்றத்துல இந்த பிரச்சனை வந்துச்சு. திருப்பரங்குன்றத்துல போய் அவர் நவாஸ்கனி அவர்கள் போயிட்டு அங்க இது பண்ணிட்டு வந்து சிக்கந்தர் மலைன்னு போஸ்ட் போட்டாரு. அதே போல முதல்வர் அவர்களும் சிக்கந்தர் மலைன்னு குறிப்பிட்டாரு. திமுக இருக்கிறவங்களே அந்த கேள்வி கேட்டாங்களா இல்லையா? ஏங்க இந்த பிரச்சனை பண்றீங்க? இது திருப்பரங்குன்றம் முருகன் மலை, இங்க முருகன் தானே இருக்காரு, எப்படி வந்து இது சிக்கந்தர் மலையா ஆச்சு? எதுக்காக இது அப்படி நீங்க டேர்ம் பண்றீங்க? திமுக இருக்க கேட்டாங்கல்ல, திமுக இருக்க இந்துக்கள் கேட்டாங்கல்ல, நான் திமுக காரன் தான், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், நான் கட்சிக்காரன், ஆனா முருகன் எனக்கு குலதெய்வம், நான் இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், எதற்காக இந்த மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்றீங்கன்னு திமுக இருக்க இந்துக்கள் கேள்வி கேட்டாங்கல்ல. அதே போல இந்த ஆ ராசாவோட பேச்சுக்கு திமுக இருக்க இந்துக்கள் கேள்வி கேட்பாங்க. எப்பா நான் வந்து ஓட்டு போடணும்னா நெத்தியில விபூதி வச்சவன், கையில கயிறு கட்டினவன் திமுகவுக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்ற தைரியம் ஆ ராசாவுக்கு இருக்கா? திமுகவுக்கு இருக்கா? அப்ப வந்து இல்லப்பா அது தனிப்பட்ட கருத்து அப்படின்னு நீங்க திமுக போவீங்களா? சொல்லுங்க. தைரியம் இருந்தா நெத்தியில பொட்டு வச்சவன், விபூதி வச்சவன், குங்குமம் வச்சவன், கையில கயிறு கட்டினவன் திமுகவுக்கு ஓட்டு போடாத, நீ ரோசமானவனா இருந்தா மானம் உள்ளவனா இருந்தா ஓட்டு போடாதுன்னு சொல்ற தைரியம் திமுகவுக்கு இருக்கா? அந்த ஒரு நிலைமையை கண்டிப்பா இந்துக்கள் உருவாக்குவாங்க. இந்துக்களோட ஓட்டு திமுகவுக்கு நிச்சயமா விழவே கூடாது. அப்பதான் இவங்களோட திமிர்தனமும் ஆணவமும் அடங்கும். அதுக்கப்புறம் தான் இவங்க இந்துக்களை மரியாதை பண்ணுவாங்க, மதிப்பாங்க. இப்ப கூட பாருங்க, அந்த ரம்ஜானுக்கு தொகுப்பு குளத்தூர்ல தொகுதியில இஸ்லாமியர்களுக்கு கூட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. பொங்கல் தொகுப்பு கொடுத்தீங்களா நீங்க? காசு இல்லைன்ட்டீங்க. இஃப்தார் நோம்புக்கு அரிசி கொடுப்பீங்க, பொங்கல் தொகுப்பு இது ரம்ஜானுக்கு தொகுப்பு கொடுப்பீங்க. ஆனா இந்துக்களோட பண்டிகையான பொங்கல் தொகுப்புக்கு பொங்கல் தொகுப்புக்கு காசு இல்லைன்றீங்க. அப்ப என்ன மாதிரியான அரசு நடந்துட்டு இருக்கீங்க? யாருக்கான அரசு நடந்துகிட்டு இருக்கீங்க? அப்ப இந்துக்கள் சரியான இளிச்சவாயர்கள். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓட்டு போடுறப்ப இவங்களா நாலு இங்கே பாரு இந்த ஜாதி ஒரு பிரச்சனை, அந்த ஜாதி இந்த பாரு உன் ஜாதிக்காரனை நிறுத்தியிருக்கேன் இப்படியே சொல்லி ஜாதியால பிரிச்சு விட்டு இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி இவங்க ஓட்டை பிரிச்சு விட்டுறலாம். அதே அவங்க சிறுபான்மையினர்கள் கரெக்டாக அவங்க ஒரு இதாக ஆர்கனைஸ்டாக அவங்க வந்து ஒருங்கிணைஞ்சிருக்காங்க. அவங்க யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்க ஓட்டு போடுவாங்க. அதனால நீங்கள் அவங்கள பார்த்து பயப்படுறீங்க. அப்போ இந்துக்கள் வந்து ஓட்டு வங்கியாக ஒருங்கிணைஞ்சாங்கன்னா உங்களோட கொட்டம் அடங்கிருமா இல்லையா? நிச்சயமா அது நடக்கும். இந்த முறை இந்துக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பல இடங்கள்ல வந்து ஆ.ராசாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திமுகவில் இருக்க இந்துக்களே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நிச்சயமா திமுகவோட முடிவுரையை வந்து இந்துக்களும் தமிழக பெண்களும் தான் எழுதுவாங்க.
ஓகே மேம், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி. நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய AM Jain கல்லூரியில சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்க இருக்கு. மிக முக்கியமான கலை இலக்கிய திருவிழா. தேசிய அளவுல பல்வேறு ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. மறக்காம அனைவரும் கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.